வணக்க மகளே. இங்கே பார்த்தீங்கன்னா நாக்கு நீளமாக இருக்கிற ஒரு பொண்ணு அவனுடைய ஒய்ஃப் பக்கத்துலேயே அவனை கொல்ல ட்ரை பண்ணுறான். எது கொல்ல ட்ரை பண்ணான்னு தெரியல. இருந்தாலும் அவன் வந்து அந்த நாக்கு நீளமாக போனதை பார்த்தா அந்த நாக்கு மேலே அவனுடைய ஒய்ஃப் வந்து காலை வச்சு மிதிச்சிட்றா. அவங்க ஹஸ்பண்டுக்கிட்டே ஒன்றும் தெரியாதவன் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு அடிச்சுக்கிட்டு அவள் காலை வச்சு மிதிச்சுக்கிட்டே இருக்கா. கடைசியில் அவங்க ஹஸ்பண்டும் மழுப்பிட்டு சரி ஓகே என்னமோ நடக்குது அப்படின்னு அவன் கேஷுவலாக சாப்பிட்டுட்டு இருக்கான். கடைசியை பார்த்தா நாக்கை வெளியில் எடுத்துறா. அந்த நாக்கில் உடனே இவ வந்து கத்தியை தடவி அந்த கத்தியை வச்சு குத்தி மிளகா அதெல்லாம் தடவிடுறா. கத்தி வலி தாங்க முடியல, நாக்கா உள்ள உருவிடுறா. சரி ஏன்டா இவளை கொல்ல பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுட்டே இருக்க நேரத்தில் அவங்க ஹஸ்பண்டை காப்பாற்றா அந்த பொண்ணு ஹஸ்பண்ட் பின்னாடியே போறா. இவ வழக்கம் போல கொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பா. நாக்கை திரும்ப விட்டு கையை வந்து இறுக்கமாக பிடிக்க வைக்கிறா. உடனே வந்து இவ நாக்கை வந்து கையை வந்து இறுக்கமாக பிடிச்சி அந்த கதவு எடுக்கலாம் மாட்ட விட்டுறா. வலி தாங்கவே முடியல. அவன் நாக்கை உடனே எடுத்துறா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் நாக்கை ஸ்ட்ரைட்டாக வந்து கதவு எடுக்கல உள்ள விட்றா. அப்படியே போய் அந்த நாக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டிக்குள்ள வந்து நாக்கு வெந்தே போயிருதுங்க. என்னடா இது எவ்வளோ ட்ரை பண்ணி அவனை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றப்ப இவ வந்து எப்படி சிக்கன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கடைசியில் பார்த்தா அவள் பல்லியை போட்டுட்டு போயிட்டே இருக்கா கில்லி மாதிரி.